இந்த வாரம் நான் valparai யில் இருக்கிற வனத்து சின்னப்பர் சர்ச்சுக்கு போயிருந்தேங்க. செவ்வாய்க்கிழமை போயிருந்தேன். அந்த வீடியோவை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட் 1 வீக் வீடியோவே வரல. நிறைய பேர் பர்சனலாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி கமெண்ட்டில் 1-2 பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா வீடியோவே போடல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள்லாம் கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணேன், சோம்பேறித்தனமாக ஏதோ வேலையே செய்யாமே ரொம்ப டயர்டாகிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ மைண்டுக்கு ரெஸ்ட்டு தேவைங்கிறதுனாலே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் சர்ச்சு ப்ரேயர் தவிர வேறு எதுவுமே நான் பண்ணலை. அதுவும் கரெக்டாக சாம்பல் புதனுக்கு முன்னாடி ஒரு செவ்வாய்க்கிழமை தான் போயிருந்தேன். இந்த ஃபுட் கண்ட்ரோலு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் ரொம்ப எனக்கு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒழுங்காக சரியாக சாப்பிட்றதே இல்லை. தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத நேரத்தில் கண்ணா பின்னான்னு ஒரு டிசிப்ளினே இல்லாமல் ஃபுட் ஹேபிட்ஸு. அப்புறம் பெரிய சோம்பேறி ஆகிட்டேன் நான். ஏன்னா ப்ராப்பர் இங்கே வந்து ஏன் 9 மணிக்கு டிஃபன் செய்யலைன்னு யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. இந்த ப்ராப்பராக ஒரு வேலைக்கு போனோம்னா நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு ஒழுங்காக பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து நம்ம வீடு தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கடவுளே என்னை கொஞ்சம் மாற்றுங்க, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுறதுக்காக தான் மெயின் டார்கெட்லேயே போயிருந்தேன். இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா valparai bus stand போக வேண்டியது இல்லைங்க. அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒரு 7-8 கிலோமீட்டர்ஸ்க்கு valparai க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி கடைன்னு ஒரு ஸ்டாப் இருக்கும். அங்கே கேட்டிங்க அப்படின்னா பஸ் டிரைவர் இறக்கி விடுவாங்க. அதுலேருந்து பேக்கில் திரும்பி நடந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சர்ச் வரும். இந்த சர்ச் இருக்கிற இடமே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஹைட்டாக பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹிந்து கிறிஸ்டியன் அப்படி எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாமல் இங்கே திருவிழா நடக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஹிந்துஸ் கூட வந்து சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் பார்க்காம. அதே மாதிரி இந்த வியாகுல மாதா ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் கையில் மாதா ஜீசஸ் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, இதுதான் வியாகுல மாதா. இதெல்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க 2 இயர்ஸ்க்குள்ளே. நான் எப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறனோ, ஒரு மாதிரி சுத்தமாக முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது நான் வர்றது வந்து இந்த சர்ச்சுக்காக தான் இருக்கும். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பக்கம். அது மாதிரி எப்போ வந்தாலும் இந்த டைம் தான்ட்டு இல்லை, எல்லா டைம்லேயுமே வந்து மார்னிங் டு ஈவினிங் இது ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம். சர்ச்சுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு அமைதி உரித்தாகுங்கிறது தான் என் மைண்டில் பட்டுகிட்டே இருந்தது. ஏன்னா லைஃப்பில் அமைதி வேணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. அதுவே வந்து சர்ச்சுக்குள்ளே போகும்போது படித்தது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, சர்ச் அப்படியே உங்களுக்கு காமிச்சிடலான்ட்டு ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்தேன். இந்த சர்ச்சில் இந்த வனத்து சின்னப்பர் ஸ்டாச்சு கீழே ஒரு ப்ரேயர் வச்சுருப்பாங்கங்க. அதை வந்து உட்காந்து பொறுமையாக மனசார வந்து நம்ம சொல்லும் போது அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ போனோன்னு பேக்கெல்லாம் வச்சுட்டு அந்த ப்ரேயரை சொல்லிவிட்டு நான் வந்து கேண்டில் கொண்டு போயிருந்தேன்.
நீங்கள் கொண்டு போகலனாலும் ரொட்டி கடையில் இறங்குனா ஷாப்ஸ் இருக்கும். அங்கே இருக்கிற மளிகை கடையில் கேட்டிங்கன்னா கேண்டில்ஸ் கிடைக்கும். ஸோ வாங்கிட்டு வந்து அந்த கேண்டிலை பருத்தி வச்சுட்டு என்னென்ன சொல்லணுமோ, நான் என்னென்ன புலம்பணுமோ எல்லாத்தையும் வந்து புலம்பி தீர்த்துருவேன் நான். உண்மையிலேங்க நம்ம மனுஷங்கிட்ட சொல்லும் போது ஒன்றும் பரிதாபப்படுவாங்க, இல்லைனா என்ன பாவம் பண்ணாங்களோ இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்துவாங்க. இல்லை ஏன் உனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளையே திருப்பி நம்ம பிரச்சனையை வச்சு கேள்வி கேட்டு, ஏன்னா அடுத்தவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க அவங்க லைஃப்பில் கோ த்ரூ பண்ணுறது, அவங்க கடந்து வர்றது வேறு மாதிரி இருக்கும். நம்ம லைஃப் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பண்ணுறது, நம்ம பண்ண விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ கடவுள்கிட்ட ஷேர் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. கொஞ்ச நேரம் நல்லா ப்ரேயர் பண்ணி எனக்கா போதும்னு தோணுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து இப்படி பார்த்துட்ருப்பேன். யாராவது கூட வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக உட்காந்து பொறுமையாக போகலாம். பட் நான் தனியாக வந்திருக்கேங்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவில் என் ஃபேஸை பார்த்ததுக்கும் சர்ச்லேருந்து வெளியே வந்தோன்னு பார்த்ததுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அவ்வளோ கடவுள்கிட்ட வந்து ஷேர் பண்ணோன்னா அந்த ஒரு மன நிம்மதி தான் அந்த ஃபேஸில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொட்டி கடையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பொள்ளாச்சிக்கு பஸ் ஏறலாம். பட் நான் வந்து வால்பாறை போய் ஏறினா சீட் கிடைக்குங்கிறதுக்காக போனேன். நான் நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸில் படி ஏறுவாங்கள்ல, அதுக்கு பக்கத்து சீட்டே கிடச்சிது. வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சென்டர் சீட் தான். பட் அதுவுமே நல்லது தான். ஏன்னா நான் வந்து ஒழுங்காக ப்ரேயர் பண்ணிகிட்டே வந்தேன் வரும்போது, என் வேடிக்கை பார்க்காம. அது மாதிரி டக்குன்னு ஒருத்தர் வந்து உட்காந்துட்டாருங்க. எனக்கு கொஞ்சம் அப்படியே அன்கம்ஃபர்டபுளாக போயிடுச்சு. நான் அப்புறம் வந்து இந்த கிளிப்பிங் எடுத்துட்டு போது யோசித்தேன், சொல்லாமா வேணாமான்னு. அப்புறம் கட் பண்ணிட்டு சொல்லிட்டேன், எனக்கு உட்காராதீங்க, எனக்கு பிடிக்கல, கம்ஃபர்டபுளாக இல்லை, மாறுங்கன்னு. அப்புறம் அவர் வந்து ரொட்டி கடை வந்ததுக்கப்புறம் மாறிடுறேன்னாரு. நான் சும்மா உடல பேக்கை வச்சு தள்ளி அவரை உட்கார விடாமல் பண்ணேன். ஆனாலும் ரொட்டி கடை வரைக்கும் உட்காந்துட்டு பார்க்கலாம், உட்காந்தாருன்னா விடக்கூடாதுன்னு நினச்சேன். பட் வந்தோன்னே அவரே மாறிட்டார். அவர் மாறினதுக்கப்புறம் அழகாக குட்டியாக ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்தா. அப்போ அவ கூட பேசிகிட்டே போயிருந்தது. அவளோட பெர்மிஷனோட அவ கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தூரம் தான் என் கூட ட்ராவல் பண்ணா. பட் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவ கூட பேசுனது. இந்த மாதிரி ட்ராவலில் சில பீப்புளை மீட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமான மெமரபுளான மொமெண்ட்டாக மாறிடுது. அதே மாதிரி சர்ச் விட்டுட்டு வெளியே வந்துட்டு எப்போவும் வந்தோன்னே பஸ் கிடச்சிரும். பட் அன்றைக்கி பஸ்ஸு கொஞ்சம் வர்றதுக்கு ரொம்ப லேட்டாச்சு. அப்போ பக்கத்தில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்த ஒரு தாத்தா வந்து என் கூட பேச ஆரம்பித்தார். அவர் ஒரு ஹிந்து தான். ஆனால் அவர் பேசின வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் அதே மாதிரி தான் இவர் வந்து பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்காந்து எனக்கு கொஞ்சம் நேரம் ரொட்டி கடை வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இரிட்டேட் பண்ணாலும் அதுக்கப்புறம் இந்த ஒரு குட்டி பொண்ணு கொஞ்சம் நேரம் ஒரு 1/4 மணி நேரம் என் கூட ட்ராவல் பண்ணியிருப்பா. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் பஸ் வரலன்னு கஷ்டப்பட்டாலும் அந்த தாத்தா கூட பேசினது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவர் வந்து உட்காந்துட்டாரேன்னு இரிட்டேட் ஆனாலும் அதுக்கப்புறம் அந்த குட்டி பாப்பா வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நம்ம லைஃப்பில் யார் வந்து நம்மளை இரிட்டேட் பண்ணாலும் சில நேரங்களில் நம்ம வந்து நம்ம டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் கடைசியாக கடவுள் வந்து சூப்பராக நம்ம லைஃப்பை மாற்றுவாருங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த வால்பாறையில் வந்து பார்த்திங்கன்னா 40 you bend இருக்குங்க. அதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் டிரைவிங் வந்து நல்லா தெரிஞ்சவங்க தான் இந்த ஹில்லெல்லாம் ட்ராவல் பண்ண முடியும். பஸ்ஸே பார்த்திங்கன்னா பஸ்ஸு லாரி இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வந்துருச்சு அப்படின்னா அப்படி பொறுமையாக ஒதுக்கி கொடுத்து பொறுமையாக தான் எடுக்கணும். அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகிற இடம் கிடையாது இது. ஆனால் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனிலேருந்து வந்து ஒருத்தர் வந்து யானை இருக்குது, அது இப்போ தெரியாமல் டூ வீலரில் க்ராஸ் ஆகி அவர் வந்து இறந்துட்டார். தப்பு வந்து அவர் மேலே தான். யானை நிற்கிதுன்னு தெரிஞ்சே யானைக்கிட்ட ஒட்டி டூ வீலரில் போனதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் நான் சாப்பிடல, அதனால கொஞ்சம் கடலை பேக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ எல்லாம் ரிலாக்ஸாக அந்த பாப்பாவும் இறங்கிட்டா. பஸ்ஸும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நல்லா அழகாக அந்த பச்சை க்ரீனரிஸ், மரம், செடி கொடி பார்த்தாலே நான் வந்து குஷியாயிருவேன். சும்மா பேப்பரில் ஃபாரஸ்ட்டு ஹில் ஸ்டேஷன் எழுதுனாலே எனக்கு பிடிச்சிருங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அடிக்ட்டு. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து பக்கத்துலேயே வால்பாறை 40 ஹேர்பின் பெண்டு இங்கே அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய டூ வீலர் ரைட் போகிறவங்க வந்து வந்து பார்ப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 12th பெண்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு வியூ வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பெண்ட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ், அனிமல்ஸ் நேம் போட்டு அந்த பிக்சரோட அந்த ஹேர்பின் பெண்ட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. பார்க்குறக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ட்லேயும் நைட் டைம்ஸ் வந்தால் நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு எல்லோ கலர் டயர் மாதிரி லைட் ரிஃப்ளெக்டரோட வந்து செட் பண்ணி வைக்கிறாங்கங்க. அப்புறம் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா வார்னிங் போர்ட்ஸு, நம்ம பார்த்து போகணும், இங்கே அனிமல்ஸ் வரும், இந்த டேர்னிங்லாம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் முன்னாடியே வந்து கிளியராக வந்து டிரைவர்ஸ்க்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சேஃப்டிக்காக அவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்க்குள்ளே அவ்வளோ டெவலப் பண்ணியிருக்காங்க. நைட் டைம்ஸு முக்கியமாக ஃபாரஸ்ட்டுங்கிறதுனால வண்டி வெளிச்சத்தை தவிர வேறு வெளிச்சமே இருக்காதுங்கிறதுனால அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சூப்பர்பாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த 7th bend வந்து ஹெவன், வால்பாறை 7th bend ஹெவன்னே சொல்லுவாங்க. முதல்லலாம் டூ வீலர்லாம் நிறுத்தி உள்ளுக்குள்ளே போய் பார்க்குற மாதிரி ஃப்ரீயாக விட்டு வச்சுருந்தாங்க. பட் இப்போ என்னென்னா உள்ளுக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு மேலே ஏறி நிற்கிறது, அப்புறம் வண்டிகளை நிறுத்திட்டு பஸ்ஸு போக விடாத மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் 12th பெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கும் போது வியூ அவ்வளோ சூப்பராக அந்த டேமோட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் யாராவது வால்பாறை போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வால்பாறையிலையும் பார்க்குறதுக்கு சில இடங்கள்லாம் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கூழாங்கல் ஆறுலாம் இருக்குது, அதெல்லாம் காமிக்கணுன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை வீட்டில் காமிச்சு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி அதை சாக்கா வச்சு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து நிறைய டைம் வந்திருக்கேங்க. எப்போ போகணுன்னு சொன்னாலும் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் ஃபேமிலியாக காரில் வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததே இல்லை. நான் ப்ரேயருக்காக இப்படி பஸ்ஸில் வர்றது போகிறதோட சரி. ஸோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்காக கண்டிப்பாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். அதே மாதிரி கீழே ஆலியார்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து எவ்வளோ தடவை போனாலும் எனக்கு அந்த இடத்துக்கு போக பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளேஸ் இருந்ததுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.